Makes all the difference.
Okay, ready to stream. Okay, live start ஆயிடுச்சு. கில்டு உள்ள எல்லாம் ஆஃப்லைனில் இருக்கணுவா? அட கடவுளே, நான் தான் வெளில வர சொன்னேன். என்ன ஒரு பக்கம் இழுத்துட்டு ஓடுது. நல்லா சாப்பிடுங்க, நைட் டைமில் பட்னியாக படுக்காதீங்க, அது உடம்புக்கு நல்லதில்லை.
அதெல்லாம் கரெக்டாக இருக்கும்.
அதுங்க இந்த ஒரு மேட்ச் முடிச்சுட்டு உங்களுக்கு நான் டீம் கோட் சொல்கிறேன். நண்பா தப்பாக எடுத்துக்காதீங்க. ஒரு மேட்ச்சு ஒரு மேட்ச் முடிச்சுட்டு நான் டீம் கோட் சொல்கிறேன், உள்ளே வந்துடுங்க. இல்லை கமாண்ட் அஞ்சு செகண்ட் லேட்டர் வச்சுருக்கேன், அதனால தான் கவனிக்கல.
சொல்கிறான் வச்சு மண்டையில் வச்சுட்டான்.
ஆ சோட்டா கண்ணு வச்சு தான் அடித்தான். ஃபஸ்ட்லேயே இருக்கும் பாரு.
ம்
அது வந்து யார் வச்ச பேர் தெரியுமா?
ம்
எஸ்ஆர்எம் வச்ச பேர் இதுக்கு சோட்டா கண்ணுன்னு. அவர் ஸ்டார்டிங்கில் இது ஹாய் ப்ரோ வாங்க. அவர் ஸ்டார்டிங்கில் லைவில் வந்து லைவில் இல்லை வீடியோ வீடியோ எடுத்து வாய்ஸ் கொடுத்து போடுவார்.
ம்
அப்போ வந்து இப்போ பிஆர் பிஆர் மேட்ச்சு தான். பிஆரில் ஃபஸ்ட்டு இறங்கி எந்த கன்று எடுக்கிறாரோ அதில் வச்சு தான் அதுலேருந்து சோட்டா கன்று. என்னடா இது சோட்டா கன்று ரெண்டு அடி அடிக்க வேண்டியதாக இருக்குது அப்படிம்பாரு. ஏவாடா சூப்பரு.
அம்மா பின்னாடி வாம்மா.
இரு இரு.
அப்படி.
ஆ ஏய் பக்குடா இல்லைடா, அதான் நான் பார்த்தேன். ஆ ஓகே ப்ரோ வாங்க நெக்ஸ்ட் மேட்ச், அடுத்த மேட்ச் நீங்களும் வாங்க, எல்லோரும் வாங்க, எல்லாருமே விளாட்லாம். இல்லைனா ரூம் மேட்ச் ஒன்று ஃபார்ட்டி ஃபைவ் மேட்ச் கிரியேட் பண்ணிடுறேன். அதில் ஆடலாம் வாங்க எல்லோரும். ஹாய் ப்ரோ வணக்கம், சாப்பிட்டீங்களா? ஏன்டா என்னை போட்டு சுட்டுட்டு கிடக்குற? ஏன்ட்டு வா மச்சான், என் கூட வா.
ம்
குளோவால் வேறு எடுக்கல டெய்லி. ஏய் குளோவால் நான் வச்சுருக்கேனே.
பின்னாடி போகணுமா?
ஆஹா போட்டான்டா.
யாரா?
என்னதான் யார
எப்போ செத்தா? செத்துட்டியா?
செத்துட்டேன்
எப்பமா சொல்லிட்டே சொல்ல.
ப்ரோ. ஒன் we ஒன்னா நண்பா? ஒன் we ஒன்று இப்போதைக்கே வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏய் என்னடா எல்லாரும் டவுன் ஆகிட்டீங்க?
ரிவ்யூ பண்ணாமல் இருந்தாச்சும் சொல்லலான் இருக்கேன்.
ஹெச்பி இல்லைன்னா நீ பார்த்துட்டு ரிவ்யூ பண்ண வேண்டியதானே ப்ரோ. கண்டிப்பாக நெக்ஸ்ட் மேட்ச் நம்ம சிஎஸ் ப்ளே பண்ணலாம் நண்பா. நான் டீம் கோடு கமெண்ட் பாக்ஸில் போட்டு விட்றேன், இல்லை சொல்கிறேன், உள்ளே வந்துருங்க. மச்சான் குளோவால் வேணும் மச்சான்,
ம்
குளோவால் வேணும்
வேணுமா?
வேணும். ரிக்வஸ்ட் கேட்க வைக்கலையே.
காசு இல்லையா?
ஓ
அதான் நதி.
சரி வா, என்கிட்ட என் கூட வா.
நண்பா ரூம் மேட்ச்சு.
இப்போதைக்கு நம்ம ரெண்டு பேரும் தான் நாலு கிலோ போட்டுருக்கோம்.
ஏய் டவர் வேறு ஏறுதுடா. இங்கே பட்றா போட்டான்டா, அடிச்சானோடா அடிச்சானோடா.
இங்கே வா, ஹலோ சும்மா போட்டானா
ஏய் ரூம் மேட்ச் இப்போதைக்கு நான் காலையில் கரெக்டாக எட்டரை மணிக்கு நான் LIVE வந்துடுவேன். அப்போ வேணா விளாட்லாம். ஆஹா மிஸ் ஆயிடுச்சு மிஸ் ஆயிடுச்சு. இந்த அம்மா மண்டையில் அடி வாங்கணும்னு பார்க்குறேன், வாங்க முடியுது. அடிச்சுட்றா அடிச்சுட்றா. செம்ம செம்ம ப்ரோ சொல்லுங்க.
என்ன?
ஏய் போட்டான்டா போட்டான்டா. அப்புறம் அப்புறம் ஆமாண்டா அடிச்சுடா அடிச்சுடா.
ஐயோ
சரி விடு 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 பார்த்துக்கலாம் விடு.
இல்லை, லைஃப் அங்கே போகிற எம்மா டேமேஜ்
ஹாய் முத்துப்பிரியா, சாப்பிட்டீங்களா? முத்துப்பிரியாவா என்னமோ ஒரு பிரியா சொன்னாங்களே, மறந்துட்டேன்டா. போடுறா ஆறா பாம்பு போட்டது.
தெரியலையே. பக்கத்தில் பக்கத்தில் வா வா வா.
என்ன நேம்டா அது? அலே நீ என்னாலே எங்கேயோ சுரங்கத்தில் நிற்கிற.
அல்ல அல்ல ரிவ்யூ பண்ணாலு
கீழே குந்துறா கீழே குந்துறா. அவன் கண்ணை வராச்சிட்டு வர்றான். எனக்கு என்ன எல்லாம் பாட்டு ட்ரெஸ்ஸாகவே காட்டுது. டெசர்ட்டுகளை எடுத்து நான் என்ன பண்ணுறது?
நானா தரேன்.
டவர் இல்லாத காரணத்தினால். ப்ரோ டீம் கோட் சொல்கிறேன், டீம் கோட் சொல்கிறேன். கண்டிப்பாக இதான் லாஸ்ட் மேட்ச், கண்டிப்பாக சொல்கிறேன். ப்ரோ டீம் கோட் சொல்கிறேன் பாருங்க. ஐம்பத்தாறு எழுபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. ஐம்பத்தாறு எழுபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு டீம் கோடு.
வேறு ஒரு நிமிஷம் நான் கமெண்ட் பாக்ஸில் போட்டு விட்றாருங்க.
இது
இது உன்முகம் தீபத்திலா? இல்லைடா யூடியூப்பில் போனால் ஷார்ட்ஸில் ஓடுது. இல்லடா யூடியூப் ஓப்பன் ஆகல. இல்லை என்னல இது? நண்பா டீம் கோடு போடுறேன் பாருங்க. ப்ரோ டீம் கோடு போட்டேன். ப்ரோ டீம் கோடு போட்டேன்.
Okay bro. ஐயா வணக்கம்.
என்னையா எல்லாம் மாஸ்டர் பிளேயராக வந்திருக்கீங்க, நான் எங்கேயா போகிறது?
சொல்லி அடிப்பேடி அடிச்சா நெத்தி அடிதான்.
ப்ரோ பிஆர் போகலாமா? ஏ என்னடா சேனலில் வாய்ஸ் கேட்கல?
டேய் டபிள்யூ ஜி அதானே வேலு. W A V V ah Eva match box.
Free Fire India is set in a virtual world.
எனக்கு நெட்ஒர்க் இஷ்யூ இருக்கா? எனக்கு இப்போ தான் ஓப்பன் ஆகுது. அவர் ஃபுல்லாக வேர்ல்டு பிளேயர்ஸ் தான் வந்திருக்காங்க. ஆ ஐயாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு டைமண்ட் இருக்குது. இல்லை பார்த்தியாண்ணா எல்லாம் என்ன அரைக்க வந்திருக்காங்கன்னு கேளு. எல்லாம் இந்த மிளகாத்தூள் அரைக்கிறது, இது பேர் என்ன, அந்த இது அரைப்பாங்களே, நெல் அரைக்கிறது, கடல அரைக்கிறது, அனைத்து அனைத்து பேரும் இன்றைக்கி தான் வந்திருக்காங்க.
ம் ம் நெல். ம். ஓஹோ, அதான்மா கூட்டமா?
அதான் இன்றைக்கி வந்து மில்லில் வந்து மாங்கிட்டோம். ஏய் வாங்கடா வாங்கடா வாடா.
அடாங்காத.
Mister God of War.
வாங்க.
<laughs>
இந்த இப்போ பொட்டி ஆகிடுவோம் பாரு. ஆ பொட்டி ஆயிப்பா.
பாருப்பா.
என்னப்பா ரெண்டு மூணு துண்டா கிடக்குது ப்ரோ. வெயிட் பண்ணியிருக்கலாம் ப்ரோ.
நான் ரிவியா
ஆ
நான் ரிவியா இருக்கேன்.
மச்சான் ரிவே பாயிண்ட்டுக்கு போ, ரிவே பாயிண்ட்டுக்கு போ, ரிவே பாயிண்ட்டுக்கு போ, நேராக போ. எனக்கு தெரிஞ்ச அநேகமாக ரவுட்டரில் நெட்டு முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன்.
அவங்க ஊரில் நான் தான் காப்பாற்றி வாங்க மாட்டேன்.
ஓ இவன் லைக் போட்டால் தான் ரிவ்யூ பண்ணுறோம்மா. லைக் போட்டுருங்க. ஏய் மூமெண்ட்லேயே இரு, ஒரே இடத்துல நிற்காத. ஆ
ஆமா.
இதோ ஒன்று வருது பாரு.
அவ்வளோ வேண்டாம். போட்டியா?
ம் போட்டான்.
எத்தனை பேர்
ஒருத்தன் ரெண்டு பேருமோ மூணு பேருமோ
ஓட இருக்கா?
இல்லை இல்லை ரெண்டு பேரும்
ஏய் ரெண்டு டவுன் அடிச்சேன்டா உண்மையிலேயே, சத்தியமா
அடிச்சாதான்
ரெண்டு டவுன் அடிச்சேன்டா. ஏய் பாரியா, ஐயோ எனக்கு வேதனையாக போகுதுடா.
இவரு என்ன பண்ணாரு?
சி ரெண்டு டவுன் அடிச்சு இனிமையாக ரிவ்யூ பண்ணுவான். நம்ம பசங்க தான்.
எனிமே ஒரு தரங்கிறான் வரும்போது ம் என்கிட்ட இல்லை,
என்ட்டியா பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
ஒரு வீட்டு இல்லை, கண்ணே இல்லாமல் சுற்றிட்டு இருக்கேன். எப்படி பார்த்துக்கணுமா?
இந்தா உலகத்துக்கு கண்ணு கிடக்குது.
எங்கே இருக்கியா?
மாப்பிள்ள மழை வருமா?
வாய்ப்பு இருக்கு. நான் சொன்னா நான் மழை வரும்.
ஏ வாடா டக்குன்னு வாடா, இங்கே வாடா. ஏ திடீர்னு முட்டை இருக்குது. Very good.
எவன்டா சொல்றாங்க? ஆமா, எனிமி எங்கம்மா?
ம் கண்ணு தெரியல உனக்கு?
ஆஹா.
வேறு அங்கே பெரிய ஸ்குவாடே இருக்குது.
அம்மா ஒருத்தனை பார்த்துட்டேன்.
உன்முகம் காட் ஆஃப் வார் மேலே போகிறாரு.
அடிக்குது என்ன?
ஏ வாடா வாடா மாப்பிள்ள, இங்கே வா மாப்பிள்ள.
எங்கே இருக்க? இரு வரேன்.
வா டக்குனு டக்குனு.
பக்கத்துல
Wipe out.
ஓ, பின்னாடி எவனோ சொல்கிறாமா.
எங்கடா செத்துப்பிட்ட? எங்கடா இருக்கான்?
தெரியல.
Enemy eliminated here. Enemy spotted.
ஏய் மேக்கப் அடிச்சு வச்சிட்டான்டா.
Enemy eliminated here. Help me! Thanks. Need equipment.
போடு. பத்து கிலோ, ஒம்பது கிலோ, மூணு கிலோ, முட்டை கிலோ.
அப்புறம் நாலாட்டா.
டைம் என்ன ஆகுது?
பத்து.